Hello new moms, welcome to Jo's life style. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தாய்ப்பால் சுரப்பி அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பால் தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் பாலில் இந்த மூணே மூணு பொருட்களை மட்டும் வந்து சேர்த்து குடிச்சு வந்தீங்கன்னா உங்களோட பால் சுரப்பு நல்லா அதிகரிக்குங்க. நான் வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது நான் இதை ட்ரை பண்ணேன். கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த் வந்து 1 மந்த் மட்டும்தாங்க இதை ட்ரை பண்ணி குடித்தேன். என்னோடய மில்க் செக்ரீஷன் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆச்சு. எங்கள் வீட்டில் இதை என்னோடய பாட்டி தாங்க செஞ்சு கொடுத்தாங்க. எனக்கும் சி செக்ஷன் தான் ஆச்சு. ஸோ என்னோடய மில்க் செக்ரீஷன் வந்து ஸ்டார்டிங்கில் ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. இந்த ஒரே ஒரு பால் குடித்ததுக்கப்புறம் வந்து, அதாவது நான் ஒரு 1 மந்த் வந்து ஃபுல்லாக ட்ரை பண்ணேன். எது நம்ம சாப்பிட்டாலும் வந்து ஒரு நாள்லேயே வந்து நமக்கு வந்து தெரியாது, டிஃப்ரென்ஸ் தெரியாது. எது சாப்பிட்டாலும் ஒரு 1 வீக் அட்லீஸ்ட் ஒரு 1 மந்த் சாப்பிட்டா தான் நமக்கு வந்து அதோட டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ நீங்கள் டெய்லியும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பால் குடிச்சிட்டு வரலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாதாம் முந்தின நாள் நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 6லேருந்து 8. அடுத்தது பூண்டு 6லேருந்து 8 பல். அடுத்து முந்தின நாள் நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சு திராட்சை ஒரு 10லேருந்து 15. அடுத்தது மாட்டுப்பால். மாட்டுப்பால் தான் நீங்கள் எடுத்துக்கணும், இதுக்கு பேக்கெட் பால்லாம் எடுத்துக்கக்கூடாது. நல்லா சுத்தமான மாட்டுப்பால் எடுத்துக்கலாம். அப்புறம் சுத்தமான நெய் வந்து நீங்கள் கடையில் வாங்கி வச்சுக்கலாம். இது 1 ஸ்பூன் தேவைப்படும். ஸோ நீங்கள் எடுத்து வச்ச இந்த மூணுமே வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். மிக்சியில் நல்லா மையாக அரைச்சதுக்கப்புறமா அரைச்சி ஒரு இடத்துல எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சு பால் ஒரு கிளாஸ் ஊற்றிக்கோங்க. நீங்கள் எடுத்து வச்சுருந்த 1 கிளாஸ் பால் ஊற்றிக்கலாம். அடுத்து நீங்கள் அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டு வந்து பால் நல்லா பொங்கி வர ஸ்டேஜில் வந்து ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் அந்த எசன்ஸ் எல்லாம் வந்து உங்களோட மில்கில் வந்து நல்லா இறங்கணும். நல்லா இறங்குனதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுடலாம். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அதை அப்படியே குடிக்க பிடிக்காதவங்க வந்து ஒரு ஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி குடிச்சு வந்தீங்கன்னா வந்து உங்களோட மில்க் செக்ரீஷன் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் கண் கூட பார்க்கலாம். அதாவது இந்த மில்க் இது வந்து எங்கள் பாட்டி சொன்ன ஒரு மருந்து தான். ஸோ எனக்கு வந்து இது நல்லா 100% வந்து ஒர்க் அவுட் ஆச்சு. உங்களுக்கு எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.